நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
போச்சுது. இது இவிய வீடுன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன். ஏங்க, பார்க்கறதுக்கு பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க.
ஏட்டி, சித்த வாயை மூடிக்கிட்டு நில்லு. எங்கட்டி போனா உன் மாவன்?
ஆ, அவன் ரூமுக்குள்ளே தான் இருந்தியான்.
சரி சரி. என்னையா சேது, வீட்டுக்கு வர சொன்னியா?
ஆத்தி, இவிய பார்த்த வேலையா?
ஆ ஆமாப்பா. அது ஒன்றும் இல்லை சின்னத்துறை, அன்னைக்கு திருவிழால வச்சு பேசணுமே.
எதை சொல்றாவ? ஏங்க, அவர் மலரை பற்றி தான் கேட்க நினைக்கிறேன்.
என்னாச்சு சின்னத்துறை, மறந்துட்டீங்களா என்ன? ஆ அது அது ஒன்றும் இல்லை சேது, அது வந்து பொண்ணுக்கு இங்க பாருப்பா, அவளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. பொம்பளை பிள்ளை படிக்கலைன்னா எப்படி? அது எனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியுதா?
என்ன சொல்றாவியா?
அம்மா.
ஆத்தி, இவனா?
இவிய எப்படி இங்க?
என்னடா?
ஆ அது அது வந்துமா, இது யாருப்பா? நான் தான் சொன்னேனே, என் ஒரே மாவன் சக்தி.
ஆத்தி.
ஓ.
என்னடா, கிளம்பிட்டியா?
ஆ ஆமாம்மா.
சரி, சாப்பிட்டு போ.
இவ வேற இங்க நிக்கா, உடனே போயிடக்கூடாது. ஆ சரிம்மா.
இவ ஏன் குறுகுறுன்னு பார்க்கான்? சோடா புட்டி எங்க பார்க்கான்? என்னடா, அந்த பிள்ளைய தெரியுமோ?
ஆ அது இல்ல இல்லம்மா.
தெரியாதா? அப்ப ஏன்டா இப்படி பார்க்க?
இவங்க யாரு? காலேஜ் பொறுப்பெல்லாம் இவன் என்ன கவனிச்சுக்கிட்டுதான். பரவாயில்ல பரவாயில்ல, சின்ன பையன் என்னமா கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டுதான். என்ன சின்னத்துற பொண்ணு? அட நான் என்னத்த சொல்லட்டும், அவ என்னடா மாட்டேங்க. நாங்களும் சொல்லி பார்த்துட்டோம், அவ கேட்க மாட்டேங்காளே. சரி சரி, அப்படியா? எப்படியாவது இந்த பொண்ணை மவனுக்கு கட்டிடலான்னு பார்க்க முடியாது போலயே. என்ன என்ன ஆயிட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவேன். அது ஒன்றும் இல்லப்பா, நம்ம காலேஜ்ல இந்த பொண்ணுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவ பாத்தியா படிக்கவே மாட்டேங்க. ஓ, வீட்டுக்குள்ளேயே வேற அடைஞ்சு கிடக்கா. நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன சொல்ல போறான்?
ஆ சொல்லுப்பா. அதான் பேங்கு நமக்கு இருக்கே, அவைய தான் படிச்சிருக்காங்களே. இப்ப நமக்கும் ஆபீஸ்ல வேலைக்கு ஒரு பொண்ணு தேவை. நம்ம ஏன் இவியலை சேர்த்துக்க கூடாது?
அட பாவி.
அட ஆமா, அப்புறம் என்ன சின்னத்துறை? அது
ஏங்க, சரின்னு சொல்லிடுங்க. என்னதான் சொத்து சேர்த்திருந்தாலும் அவளுக்குன்னு ஒரு பிடிப்பு வேணாமோ?
ம் சரி, நான் பாத்துக்கிறேன். சரிப்பா.
ஆ, சரின்னு சொல்லிட்டாவ.
அப்புறம் என்ன, இதுக்கு முன்னாடி சிஸ்டம் எதுவும் ஆப்ரேட் பண்ணிருக்கீங்களா?
ஆ இல்லை.
ஓ ஆ சரி, பரவாயில்ல.
என்ன அழகா பேசுதியா என் மாவன்.
நான் சொல்லி கொடுத்துருவேன். மலரு, மலரு என்னம்மா சொல்லுத?
அதான் முடிவு பண்ணிட்டேலே, அப்புறம் என்ன? ஆ, நான் போகணும்னா ஒரு கண்டிஷன்.
அடியே, என்ன டீ பேசுகிற?
ஆ, என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, நான் வரணும்னா என் ஃப்ரெண்டுகளும் வருவாங்க. அவங்களுக்கும் ஏதாவது வேலை.
ஓ அப்படியா, சரி நான் முயற்சி பண்ணுதேன்.
அப்படின்னா சரி, எப்போ வரணும்? என்னம்மா பேசுதா?
என்ன கேட்டியா?
ஆ இல்லை, எப்போ வரணும், எங்கே வரணும் அதைத்தான் கேட்டேன்.
ஆ இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வர்றதுனால ஆஃபீஸ் தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு ஓகேனா ஒன் வீக்குக்கு நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேனே.
அடியாத்தி, என்ன இப்படி சொல்லுதாவ? ஆ சரி சரிப்பா, அவளுக்கு வெளியே போய் பழக்கம்லாம் இல்லைப்பா. அம்மா ஆ இல்லை, அட்ரஸ் சொன்னீங்கன்னா நாங்களே வந்துடுவோம்.
ஆ இல்லை, உங்களுக்கு தெரியாது அதான் சொன்னேன். பரவாயில்ல இருக்கட்டும், நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவேன்.
ம் சரி.
அப்புறம் என்ன சின்னத்துறை, உன் பொண்ணை பற்றி கவலைப்படாத, என் மாவே நல்லா பார்த்துக்கிடுவான்.
என்ன?
ஆ அதாம்மா, வேலையில நல்லா பார்த்துக்கிடுதான்னு சொல்ல வந்தேன்.
ஷோப்பா முடியலை.
சரிப்பா, என் பொண்ணு வேலைக்கு போகணுன்றதெல்லாம் இல்லைப்பா. ஒரே பொண்ணு பாத்தியா, எல்லா சொத்தும் அவளுக்கு தான். அதுதானே எனக்கு வேணும். என்ன வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குதா, அதான்ப்பா. சரி சின்னத்துறை, அதெல்லாம் என் மாவே நல்லா பார்த்துக்கிடுவான், கவலை விடு.
ஏன் இப்படி குறுகுறுன்னு பார்க்குறாவ?
அவளை ரசித்த பின்னே நிலவு இனிக்கவில்லை, மலர்கள் பிடிக்கவில்லை.
கண்டு கட்டு உண்டு கிட்ட முத்தரையும் ஐம்புலகு பொன்னியே.
ஐயோ, இவளை பார்க்கும்போது ஓடி வந்து கட்டி அணைச்சு I love you D மலருன்னு சொல்லணும் போல இருக்குதே. ஆனா முடியல, பயமா இருக்குது.
என்னமோ பயப்புள்ள மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான், ஆனால் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்கி. ஏலே என்னடா அந்த பொண்ணை பிடிச்சிட்டோ?
ஆ ஆமாம்மா.
என் செல்லமாவேன், கொஞ்ச நாள் போட்டும் அப்பாட்ட பேசி முடிச்சிடலாம்.
ஐயோ, அம்மானா அம்மாதான்.
போதும்டா, சிவாவை வேற அப்படி திட்டிட்டோம். பயப்புள்ள என்ன நினச்சிக்கிட்டு இருக்குதோ தெரியல. இந்த வீட்டுக்கு ஏத்த மருமாவாதான்டா.
ஆ போங்கம்மா.
அடியாத்தி, என் மகன் வெக்கப்படுதானே.
அம்மா.
சரிடா சரிடா, அவகிட்ட பேசிட்டியா என்ன?
பக்கத்துல போனாலே ஓடிடுதா, அப்புறம் எங்கிட்டு பேசுறது? அவ பேர் மட்டும்தான் தெரியும். ஆனா அவளை இன்னைக்கு இங்க நிப்பான்னு எதிர்பார்க்கல.
அவியலும் அந்த பொண்ணு அப்பாவும் க்ளோஸ் ஃப்ரெண்டுடா. அப்பாட்ட பேசி சீக்கிரம் கல்யாணத்தை வச்சிடலாம்.
ஆ அம்மா போங்கம்மா.
ஐயோ, என் மவனுக்கு வெக்கத்தை பாரேன். அம்மா என்னடி, நான் போய் சுக்கி பெரிய பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறேன். ஏட்டி மலரு, என்னடி பேசுவ? அம்மா எனக்கு இங்கேயே நிற்க நிற்க போர் அடிக்குது, நான் போகிறேன். ஐயாட்டி, உன் அப்பா கொன்னே போட்டுருவாண்டி. ஆ அதெல்லாம் நீங்கள் சமாளிச்சுக்கோங்க, நான் போகிறேன்.
எங்க போறான்னு தெரியல.
என்னடா திரு திருன்னு முழிக்க?
ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, நான் இப்போ வந்துடுதேன்.
ஏட்டி சுக்கி சுக்கி. அப்பா மூச்சு வாங்குது. ஏன்டி இப்படி ஓடி வருதா? ஏட்டி சுக்கி, நாளைக்கு நம்ம மூணு பேரும் ஒரு இடத்துக்கு போறோமே.
அப்படியா? எங்கட்டி போறோம்? ஏட்டி சுக்கி, ஒருவேளை இவ அப்பா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விருந்துக்கு ரெடி பண்ணிருப்பாரோ?
ஏட்டி வாயிலே குத்திடுவேன். என்னட்டி சொல்லுதா? ஆ அதான் டி, நாளைக்கு நம்ம மூணு பேரும் வேலைக்கு போக போகிறோம்.
ஆ இல்ல, நான் வரமாட்டேன்ப்பா. என் அம்மா அப்பவே சொன்னாவிய இவ ஒரு லூசுன்னு. நம்ம தான் டி கேட்கல.
ஏட்டி என்ன சொல்லுதா? ஆ ஆமாம் டி, நாளைக்கு நம்ம வேலைக்கு போக போகிறோம். ஏது நம்ம? ஆ ஆ ஏட்டி உன்னை ஓட விட்டு அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். நாங்கள் எப்படி சொன்னோம்? என்னம் டி இப்படி பேசுதியா? எருமை மாடு. நாங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒரு மரத்தில் புளியை பறித்து தின்னோமா, மாங்காவை பறித்து தின்னோமா, அந்த மரத்தில் ஏறணுமா இந்த மரத்தில் தொங்கணுமான்னு இருந்துக்கிட்டு இருக்கோம். அது உனக்கு பிடிக்கலையோ? இப்படி கோர்த்து விட்டு வந்திருக்கியா? ஓடிரு சொல்லிட்டேன். என்ன டீ? அதெல்லாம் நாங்கள் வர மாட்டோம், நீங்கள் வந்து தான் ஆகணும்.
ஏட்டி நல்லா கோர்த்து விட்டுட்டாவட்டி. இவளா நமக்கு ஒரு ஃப்ரெண்டாடி.
ஏட்டி வேணாம் டீ, என் கோவத்தை கலப்பாதான் சொல்லிட்டேன். ஏட்டி நான் மட்டுமா போகிறது? ஆமாம். ஆ அதெல்லாம் முடியாது. ஏட்டி இங்கே பாருங்க டீ, நம்ம மூணு பேர் தான் எப்போ பார்த்தாலும் ஒன்றா திரிவோம். அதே மாதிரி இப்போவும் ஒன்றாத்தே போகிறோம், புரிஞ்சுட்டோ? அடி பாவி, இவளாம் ஒரு ஃப்ரெண்டா இப்படி கோத்து விட்டு வந்திருக்காளே. ஏட்டி உனக்கு இந்த ஐடியா யார் கொடுத்தது? அதான் டீ, அன்னைக்கு ஆற்றுல விளையாண்டுக்கிட்டு இருந்தோமே. ஆமாம், அங்கே கூட ஒருத்தன் வந்தானே. சரி, அவங்க கம்பெனிக்கு தான் டீ போகிறோம். அவியல் எப்படி உனக்கு தெரியும்? அடியே சொல்லுதேன் கேளு. அது ஒன்றும் இல்லை டீ, என் அப்பாவும் அவிய அப்பாவும் வாலிப சிநேகிதேன் பார்த்துக்கோ.
அப்படியா?
ஆ சோப்பா முடியலை. அடுத்து சொல்லு. அவிய தாண்டி நீ அங்கே சேர்த்து விட்டாவ. அடியே குரங்கு பன்னி எரும மாடு, உன்னை சேர்த்தாவனா நீ மட்டும் போக வேண்டியதானடி.
அதானே.
எங்களை ஏன் டீ கோர்த்து விட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் முடியாது, நீங்களுமே வரணும். ஆமாம் சொல்லிவிட்டேன். உங்களை விட்டுட்டு என்னால் போக முடியாது டீ. ஏட்டி உன்னையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களாம் டீ? ஏன் அப்படி கேட்க? இல்லை தெரியாம தான் கேட்க. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா டீ? ஏன் டீ எதுவும் தப்பாக சொல்லிட்டனோ? நம்ம வேணா இன்னைக்கே போயிடுவோமா? ஏட்டி ஓடிரு சொல்லிட்டேன், மூஞ்சிலேயே அடிச்சிருவேன் டீ.
கொழுப்பு பாத்தியா இவளுக்கு?
ஏன் டீ திட்டுறீங்க? அப்புறம் உன்னை தூக்கி வச்சு கொஞ்சம் வாயிலோ. ஏன் டீ எங்களை பாடா படுத்துற? உன் அப்பேன்ட்டு இல்லாத சொத்தாட்டி உன்னைய வேலைக்கு போக சொல்றாவ. சே சே, அவையெல்லாம் என்னை போக சொல்லல டீ, வீட்டுக்குள்ளேயே கிடக்குமா போர் அடிக்குது. அதான் டீ நானே சொல்லிட்டேன். போவோம் டீ, நல்லா ஜாலியாக இருக்கும் பார்த்துக்கோ.
அப்படியா?
போண்டா, தேனு மிட்டாயி, கடலை மிட்டாயி எல்லாம் இருக்குமாம் டீ.
அப்படியா? அப்பனா நானும் வருவேன். ஆ என்ன டீ?
குறாங்க.
நான் மலர் பக்கம். ஏட்டி மலரு, நம்ம போவோம் சரியா?
ஆ சரி டீ. நீ என்ன டீ சொல்லுதா?
பாடா படுத்துறாளே குரங்கு பொன்னி எரும மாடு. ஏட்டி திட்டுற? வந்து தொலைக்கேன். ஏ ஜாலி ஜாலி. இங்கே நம்ம ஊரை தாண்டி கூட போனதில்ல டி. அங்கே போய் நல்லா ஜாலியாக சுத்தலாம் டி. இவளுக்கு சிஸ்டத்தை ஆன் பண்ண கூட தெரியாது. ஷோப்பா, அந்த சிஸ்டத்தில் உட்காந்து என்ன வேலை பார்க்க போகிறாளோ. அந்த சிஸ்டத்துக்கு ஜோலி முடிஞ்சிட்டு. ஏட்டி, அதெல்லாம் அவிய பார்த்து பாவட்டி. எவியா? அதான் டீ, அந்த சோடாப்புட்டி. சோடாப்புட்டியா? அடியே லூசு, அவிய மவன் டீ சக்தி. அதான் ஆற்றுல பார்த்தோமே அவனா? ஏட்டி, நீ வேலைக்கு போறேன்னு சிவாவுக்கு தெரியுமா? நான் கோவமா இருக்கேன், அவியகிட்ட பேச மாட்டேன். சண்டை பார்த்துக்கோ. அப்படியா? என்னம்மா பேசுதா பாரு. லூசு லூசு, போங்கட்டி அந்த பக்கம்.
நீ வாட்டி, அவ அப்படித்தேன் காத்திக்கிட்டே கிடப்பா.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? மரியாதையா சிவா கிட்ட சொல்லிடு பார்த்துக்கோ. அவைய கூட சண்டை டீ. உன் சண்டையை தூக்கி குப்பையில போடுட்டி. எரும மாடு. நான் சொல்ல மாட்டேனே. என்னை எப்படியெல்லாம் வெறுப்பேத்தினாவ. நான் சொல்ல மாட்டேனே. அடியே இவனு ஓட விட்டு அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. குரங்கு, எரும மாடு, பன்னி, போட்டி அந்த பக்கம். அவளு மூஞ்சியும் பாரு. வந்துட்டான் சோளக்கட்டு பொம்மை மாதிரி முட்டைக்கண்ணி. ஆ ஐயாட்டி, ஏன் என்னை திட்டுத? போட்டி அந்த பக்கம். பாத்தி, இந்த குரங்கா வசமா வந்து சிக்கிட்டோமோ?
என்னை பார்க்கத்தானே வந்த?
ஆ, உங்களை பார்க்க வருவாங்க வருவாங்க.
நடிக்காதடி, எனக்கு தெரியாது.
நான் ஒன்றும் உங்களை பார்க்க வரலையே. நான் அத்தையை பார்த்துட்டு அம்மா அண்ணெல்லாம் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஓ, அத்தையை பார்த்துட்டு அம்மா பார்க்கலான்னு வந்த?
ஆ, அது ஆமாம்.
ஏண்டி, அவைய வீட்டில் இல்லைன்னு உனக்கு தெரியும், அப்புறம் எதுக்கும்டி இங்க வந்த? சிரிச்சியோ?
ஆ இல்லையே.
கொல்லி.
நான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்.
எதுக்கும் டீ?
நான் தான் உங்ககிட்ட பேச மாட்டேன்ல. அப்புறம் ஏன் என் பக்கத்தில் இப்படி நிற்க? போங்க அந்த பக்கம்.
திரும்பவுமா? ஏட்டி சாரி டி, இனிமே அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்.
பொறுக்கி.
ஏட்டி மறுபடியும் அதை சொல்லாத டி, எனக்கே அப்பப்ப நான் பொறுக்கியா போலீஸான்னு டவுட் வருது டி.
நான் தான் உங்கள் மேலே கோவமாக இருக்கேன்னு சொல்லுதேன்ல. நான் பேச மாட்டேன் உங்ககிட்ட. என் அப்பாவை திட்டினியல, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். மரியாதையாக தள்ளி போயிருங்க.
முடியாது டி, என்ன பண்ணுவ?
ஆ அப்போ நான் போகிறேன்.
ஏய் உண்மையை சொல்லு டி, என்னை பார்க்கத்தானே வந்த?
நான் ஏன் உங்களை பார்க்க வரணும்? இந்த நினப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். பேசாமல் போயிடுங்க சொல்லிட்டேன். பொறுக்கி பொறுக்கி.
ஏட்டி அப்படி சொல்லாத.
உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏட்டி நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் டி.
அதெல்லாம் அப்போ, இப்போ இல்லை. எனக்கு உங்களை பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிட்டே.
நான் சும்மா இருங்க சொல்லிட்டேன். பொறுக்கி பொறுக்கி.
ஐயோ பிள்ளை இவள.
முத்தழகன் கண்ணுபட்டதாள இந்த கன்னி பொண்ணு கற்பூரத்தை போல கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்ச பானை நீ கொஞ்சம் என் பக்கம் வந்ததால.
அட சுத்துதடி பம்பரத்தை போல உன் இடுப்பில் இருக்கு அந்த சேலை.
ஆ.